இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் ஜெமினி பிலிம் சர்க்கியூட் மற்றும் பென்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மத கஜ ராஜா. இந்த படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்திருக்காரு. இதுல விஷால், சுந்தர் சி, அஞ்சலி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மதகஜ ராஜா படத்தினுடைய thanks giving meet press meet சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப பொறுமையாக இருந்து ஒரு இருக்கிற தாமதங்கள் கூட சில நேரங்களில் ஒரு நல்ல அற்புதங்களை தரும். இந்த படம் அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்கு. இதில் ஒரு 12 வருஷம் கழித்து வந்தால் கூட அந்த சூழ்நிலையில் இருக்கிற மக்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு எண்ணங்களை எங்கள் டைரக்டர் வச்சிருக்கிறாருங்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. உங்களெல்லாம் மகிழ்விச்சதில் எங்கள் டைரக்டருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கணும். இந்த படத்தில் அவர் கூட நான் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நான் இந்த வேலையை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தேட்டரில் போய் பார்க்கும்போது மக்கள்லாம் அப்படி குடும்பமாக குலுங்கி குலுங்கி சிரிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ரொம்ப ஒரு ஒரு அருமையான படத்தில் வேலைக்கு கொடுத்த என்னோடய டைரக்டருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.
வணக்கம். ஃபஸ்ட்டு சுந்தர் சாருக்கு தான் thanks சொல்லணும், ஏன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அப்புறம் எங்கள் ஹீரோ விஷால் சாருக்கு. ஸோ எல்லாருக்கும் thank you, thank you sir.
வணக்கம். நான் முந்தா நாள் வந்து தேவி தேட்டர் போய் இந்த படத்தை ரெண்டாவது வாட்டி பார்த்தேன். 1000 பேரோட பார்த்துட்டு வந்தேன். வந்துட்டு நைட் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். அதை அப்படியே திருப்பி சொல்கிறேன், அதான் சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். "I expected this film to be a miracle, but now I realised it's history" அப்படின்னு போட்டிருந்தேன். ஸோ பயங்கர சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு அந்த ரிசல்ட் பார்க்க. நான் எப்போவுமே என் ஒய்ஃப் கிட்டலாம் சொல்லுவேன், அந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு கேட்பாங்க. என்னைக்கானாலும் அந்த படம் ஓரளவுக்கு ஓடிடும், அது ரொம்ப காமெடி படம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என் ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப ட்ரூவாக ஆகிறத பார்த்தேன். அந்த ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. Thank you so much for all the support.
MGR, இது வந்து எனக்கு ஒரு பர்சனலாக ரொம்ப கனெக்ட் உள்ள ஒரு படம். இந்த டேரக்டர் பற்றி பேசினா எனக்கு ஒன் டே 2 டேஸ்லாம் பத்தாது, நான் அவ்வளோ சொல்லணும். Because அவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கேன் சார் கூட. இந்த படம் எனக்கு பர்சனலாக பெரிய கனெக்ட். ஏன்னா வந்து இது மாதிரி டேரக்டரோட கலகலப்பு நகரம் எல்லாம் வந்து டிஸ்கஷனில் உட்காந்துருக்கோம், பஞ்சஸ் போட்டுருக்கோம், அதெல்லாம் பண்ணியிருக்கோம். பட் நான் டயலாக்காக ஃபஸ்ட்டு ஃபுல் படம் ஒரு வசனமாக இருந்து இந்த படம் டேரக்டரை நம்பி எனக்கு கொடுத்த ஃபஸ்ட்டு படம் மதகஜராஜா. ஸோ விதை இந்த படம் தான். இதுக்கப்புறம் தான் டேர்ன்ஸ் டு கலகலப்பு 2, அரண்மனை 1 2 3 4 3 ஆம்பளை எல்லாமே வசனம் டைலாக் எழுந்து எல்லாமே அதுக்கப்புறம் தான். பட் விதை இந்த படம். ஸோ விதை போட்ட படம் வரலையே வரலையேன்னு ஒரு இன்னொரு பெரிய கனெக்ட் என்னன்னா, எல்லாரும் சொல்லிட்டாங்க 12 இயர்ஸ் ஆச்சு முன்னாடி வந்த படம், அதான் தைரியமாக சொல்கிறேன். இந்த படம் ஷூட்டிங்கில் ஜெய்ப்பூர்ல இருக்கும்போது எனக்கு குழந்தை பிறந்தது.
எனக்கு குழந்தை பிறந்தது. நாலாம் தான் she attended age, வயசுக்கு வந்தா என் பொண்ணு, பெரிய பொண்ணு. ஸோ என் பொண்ணு பிறக்கும் போது நான் ஷூட்டிங்கில் இந்த படம், அவள் வயசுக்கு வரும்போது it's coming to theatres, இது பிளாக் பஸ்டர் now. And எல்லாத்துக்கும் காரணம் டேரக்டோடைய அந்த மெனக்கெடல். Because நான் அவரை எத்தனை வருஷமாக பார்க்குறேன் டேரக்டரை. ஒரு சீன் கன்சியூம் பண்ணும்போது இது மக்களை போய் சேரணும், ஜனங்களுக்கு பிடிக்கணும், ஜனங்களுக்கு பிடிக்கணும், அது ரொம்ப மெனக்கெடுவார். அண்ட் மோஸ்ட் ஆஃப் that டிஸ்கஷனில் ஒரு ஸ்கிரிப்டை லாக் பண்ணிட்டோம், சீன் லாக் பண்ணிட்டோம்னா சரி பவுண்ட் பண்ணிட்டோம், ஷூட்டிங் போயிடலாம், அப்படி பண்ண மாட்டார். டிஸ்கஷன் முடிச்சு பவுண்ட் ஸ்கிரிப்ட் பண்ண பிறகு திருப்பி ஒன் வீக் ஆஃபீஸில் பொறுமையாக ஆரம்பிப்பார். இந்த சீனில் கொஞ்சம் இன்னும் பெட்டர் பண்ணலாமா, இது இப்படி பண்ணலாமா, இந்த சீனை இப்படி பண்ணலாமான்னு கேட்டுட்டு இருப்பாரு. சரி ஷூட்டிங் போனால் ஷூட்டிங் முதல் நாள் திருப்பி நைட் உட்காந்து இந்த சீனை இப்படி பண்ணலாமா, சின்ன சேஞ்ச் இப்படி பண்ணலாம் சொல்லிட்டு இருப்பாரு. மறுநாள் போனால் காலையில் போய் அங்கே போய் உட்காந்து இந்த சீனை இப்படி மாற்றிடலாம், அவங்க டோட்டலாக அந்த கேரக்டர் உள்ள இழுத்துடலான்றவாரு. ஸோ ஒரு ஸ்கிரிப்ட் ஒரே ஒரு சீனுக்கு அவ்வளோ ஒரு மைண்டுக்குள்ளே எடிட் பண்ணிட்டு எடிட் பண்ணிட்டு எடிட் பண்ணிட்டே இருப்பார். பிக்சரைஸ் கொண்டு வெளியே கொண்டு கொண்டு வரைக்கும். சார் படத்தில் இந்த ஆர்டிஸ்ட் கேட்பாங்க, என்ன சார் சீன்பாங்க. சீனை சொல்லிடுறேன், ஆனால் இதான் சீன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீனை சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு சீன் அங்கே பெட்டர்மெண்ட் ஆகிட்டே இருக்கும் பிஃபோர் ஷூட் வரைக்கும். அண்ட் நாங்கள் ஒரு 12 இயர்ஸ் பிஃபோர் இந்த படம் ஷூட் பண்ணும்போது அப்போ இந்த பேன் இண்டியா கல்ச்சர்லாம் பெரிய பாப்புலர் கிடையாது. பட் அப்பயே வந்து இந்த படம் பெரிய கமர்ஷியல் பிளாக் பஸ்டர் ஆகணும்னு சொல்லிட்டு நார்த்லேருந்து Sonu Sood and Sarath Saxena, and then தெலுங்குலேருந்து சுப்பாராஜு, சுதா அம்மா, அப்புறம் சடகோபன் ரமேஷ் ஒய்ஃப் பண்ணாங்க அவங்க, அப்புறம் மலையாளத்தில் ஜான் கொக்கன், இப்படி நிறைய மல்டிபிள் லாங்குவேஜ் கேஸ்டிங்ஸ் எடுத்து எடுத்து போட்டே இருந்தார் அவர். அப்பலேருந்து இந்த படத்தை மேலே டேரக்டருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இன்வால்மெண்ட், இந்த படத்தை பெரிய கமர்ஷியல் ஃப்ரீக்காக கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு. அண்ட் பெரிய சப்போர்ட் வந்து விஷால் சார். அவர் அப்பயே பெரிய ஆக்ஷன் ஹீரோ, பட் ஸ்டில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு பாவமாக இருக்கும். எவ்ரி 5 டேஸ் ஒரு சாங் போட்டுருவோம், எவ்ரி 5 டேஸ் ஒரு ஃபைட் போட்டுருவோம். பார்த்தா ஒன்று அடிச்சுட்டே இருப்பார் யாரையாவது, இல்லை ஆடிக்கிட்டே இருப்பார். எங்களுக்கே பயமாக இருக்கும் குறுக்க போகிறதுக்கு, ஃபைட் வச்சு அடிச்சுட்டு போறாரோன்ட்டு. அந்த அளவு படத்தில் அவ்வளோ ஃபைட் சீன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் அந்த சிக்ஸ் பேக்காக அவர் மெனக்கெட்ட அந்த அந்த எஃபர்ட்ஸு அதெல்லாம் இப்போ இவ்வளோ பெரிய எஃபர்ட் கொடுக்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் 100% கடவுளுக்கு அப்புறம் மக்களின் மீடியா தான். நீங்கள் கொடுத்த அந்த கை கொடுப்பல், நீங்கள் கொடுத்த ஆதரவு, அந்த support, it's purely because of public and press. அது just bow my heads to all of you and thanks for giving a big success. And thank you sir, special sir, and thanks for Vishal sir, Anjali, Santhanam இங்கே இல்லை, but it's very good costar அவர் சந்தானம். அவ்வளோ டைலாக்ஸ் அப்ரிஷியேட் பண்ணுற ஸ்பாட்லேயே, இது நல்லா இருக்கு வெங்கட், வெங்கட் நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு அவ்வளோ ஒரு அப்ரிஷியேட் பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட் சந்தானம் இங்கே இல்லை. அண்ட் மெயின் காரணம் விஜய் ஆண்டனி சார். இந்த சாங்ஸை வந்து அப்படியே மேஜிக்கலாக இருக்கும். இந்த சாங்ஸ் அங்கே கேட்கும் போதே, செட்டில் ஷூட் பண்ணும்போது அது பாருங்க, இத்தனை வருஷம் கழிச்சு இந்த சாங் இவ்வளோ அப்டேட்டாக இவ்வளோ சூப்பராக தான். இது காரணம் because of technical crew, அந்த castings, everything. And thanks once all எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், நன்றி.
மதகஜராஜாவை வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆக்குனதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே பேர் பேரில் ரொம்ப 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 நன்றி. ஏன்னா வந்து படம் வந்திருக்கு, ஹிட் ஆகுது. அதை தாண்டி தியேட்டர்ஸில் வந்து நான் நேரில் போய் பார்த்தேன், நிறைய வீடியோஸ் பார்த்தேன். எல்லாருமே எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க. அது பார்க்கும்போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு நல்ல படத்தை வந்து 12 இயர்ஸ் கழிச்சு வந்தாலுமே ஒரு நல்ல படத்தை வந்து ஆடியன்ஸ் எப்போவுமே என்டர்டைன் பண்ணுவாங்க, அவங்க வந்து அவங்க ரிசீவ் பண்ணிப்பாங்க அப்படின்றதுல வந்து சந்தேகம் இல்லை. Thank you so very much audience and press and media எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
சார் ரொம்ப thanks sir.
நான் இன்னும் முடிக்கல, ஜஸ்ட் பிரெத்
முடியலையா? சரி, ஐயோ, என்னை பார்த்த உடனே நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். சரி முடிங்க. மேடம் மூச்சு வாங்கிட்டு இருக்காங்க, பேசுவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இல்லை, ஃபுல் லெங்க்த்தில் பேசினா அதனால ஒரு சின்ன கேப். அப்புறம் வந்து எங்களோட டைரக்டர் சுந்தர் சார், சார் நான் உங்களுக்கு 12 இயர்ஸ் கழிச்சு பார்க்குறேன் சார். ஆமாம், நான் பர்சனலாக என்ஜாய் பண்ணேன் சார். நான் நிறைய இடத்துல நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், மதகஜராஜா வந்தால் கண்டிப்பாக ஓடும், இதுதான் எல்லாருமே டீமில் எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அது எங்களோட நம்பிக்கை அந்த படத்து மேலே. அண்ட் நான் பர்டிகுலராக எதுக்கு சொன்னேன்னா, சார் கூட நான் கலகலப்பு பண்ணதுக்கப்புறம் இம்மீடியட்டாக பண்ண படம் மதகஜராஜா. ஸோ கலகலப்புல நான் பர்சனலாக ஒரு ஆடியன்ஸாக வந்து நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணேன்னா, நான் மதகஜராஜாவும் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். So thank you so much sir. அண்ணா, நான் ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சேன் சார், என்னோட பேர் வந்து கலகலப்புலேயும் மாதவி தான், மதகஜராஜாலையும் மாதவி தான். நெக்ஸ்ட் படத்தில் வேற பேர் வைங்க சார், மாயா, நல்ல name. And Vishal, <laughs> my dear friend, my dear lover சாங்ல வந்து your highlight. ஆக்சுவலாக அந்த சாங்க்காக நிறைய பேர் தியேட்டருக்கு வராங்க. சில படத்துக்கு தான் நடக்கும் அது மாதிரி, ஒரு சாங்க்காக தியேட்டருக்கு வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து வர அந்த கடைசி சாங்க்காக எல்லா படமும் பார்க்கறது. பட் இந்த படத்துல வந்து அந்த சாங்க்காக மட்டுமே இல்லாமல் காமெடி எல்லாத்துக்குமே வந்து ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க. அண்ட் பர்டிகுலராக விஷால் சூப்பராக பண்ணீங்க. பர்டிகுலராக வந்து அந்த சாங் என்னோட favourite and centre attraction of Madha Gaja Raja. Thank you so much. And Vijay Antony sir, ஆக்சுவலாக எங்களுக்கு உங்கள் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
Thank you, thank you,
and இந்த படத்தில் என்னோட ஃபேவரட் வந்து Chikku Bukku and of course my dear lover.
thank you. சரி, thank you, thank you, thank you.
சூப்பராக பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Thank you. And Varu, Santhanam, எல்லாருக்குமே இந்த படத்தில் வந்து இந்த சக்ஸஸ்க்கு வந்து ஈக்குவல் பார்ட் இருக்குது. வந்த எல்லாருக்குமே, வராத எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எங்கள் படத்தில் ஒர்க் பண்ண டீம் எல்லாருக்குமே, ரிச்சர்ட் ரிச்சர்டு ரிச்சர்டு, எனக்கு அங்காடி தெருவிலேருந்து ரிச்சர்டு தெரியும். அண்ட் மதகஜ ராஜா இப்போ அடுத்து வந்து இன்னொரு படம் பண்ணிட்டு இருக்கோம். பட் நாங்கள் ரீசெண்டாக கான்வர்சேஷன் எங்களுக்குள்ள நடந்தது மதகஜ ராஜா பற்றி மட்டும்தான். அண்ட் எக்ஸ்ட்ராடினரி கேமரா ஒர்க், நான் அது சொல்ல வேண்டியதில்லை. Thank you so much. ஏன்னா இந்த படத்தில் நான் ரொம்ப அழகாக இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இங்கே இருக்கிற மீடியால இருந்தால் நிறைய பேர் சொன்னாங்க. Credit goes to you. Thank you. And once again எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த படத்தை இவ்வளோ இவ்வளோ ரிசீவ் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் வந்து இந்த படத்தை வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்றதுல வந்து எனக்கு சந்தேகம் இல்லை. Thank you so very much and thank you all for coming.